தஞ்சாவூர் கள்ள காதலனுடன் ஓடிய மனைவி மீது ஆத்திரம். மூன்று குழந்தைகளை கொடூரமாக கொலை செய்த தந்தை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே மதுக்கூர் கோபாலசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் வினோத்குமார், வயது முப்பத்தி எட்டு. ஹோட்டலில் சர்வராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவி நித்யா, வயது முப்பத்தி ஐந்து. இருவருக்கும் திருமணம் ஆகி பத்து ஆண்டுகள் ஆகிறது. இவர்களுக்கு ஓவியா வயது பனிரெண்டு, கீர்த்தி வயது எட்டு என்ற இரு மகள்களும் ஈஸ்வரன் வயது ஐந்து என்ற மகனும் உள்ளனர். இந்நிலையில் நித்யாவுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை சேர்ந்த ஒருவருடன் சமூக வலைதளம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டுள்ளது. நாளடைவில் அது காதலாக மாறியுள்ளது. இதனால் கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு கணவர் மற்றும் குழந்தைகளை விட்டு பிரிந்து தனது காதலருடன் சென்றுள்ளார். இதனால் மது போதைக்கு அடிமையான வினோத்குமார் தினமும் குடித்துவிட்டு வந்து குழந்தைகளை வெறுத்து அவர்களை தினமும் அடித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதேபோல் நேற்று இரவு குடி போதையில் வீட்டிற்கு வினோத்குமார் வந்துள்ளார். அப்போது வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த ஓவியா, கீர்த்தி மற்றும் ஈஸ்வரன் ஆகியோரை வீட்டிற்குள் அழைத்துள்ளார். அப்போது தலைக்கேறிய போதை மற்றும் மனைவி மீது இருந்த வெறியால் வீட்டில் இருந்த அருவாளை எடுத்து குழந்தைகளை அடுத்தடுத்து கொடூரமாக வெட்டி கொலை செய்துள்ளார். அதன் பிறகு சர்வ சாதாரணமாக மதுக்கூர் காவல் நிலையத்திற்கு சென்று நடந்ததை கூறி சரணடைந்துள்ளார். இவர் கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் உடனடியாக காவல்துறையினர் கைது செய்து அவரை சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு இரத்த வெள்ளத்தில் கிடந்த குழந்தைகளின் சடலங்களை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கள்ள காதலனுடன் மனைவி சென்றதால் அவமானமும் ஆத்திரமும் ஏற்பட்டதால் கொலை செய்ததாக அவர் தெரிவித்துள்ளார்.